குலதெய்வத்தை தேடி ஒரு பயணம் பகுதி 11க்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஏற்கனவே சொன்னேன், முனீஸ்வரன் வந்து கோவப்பட்டு பார்த்துருப்பீங்க, அனுகிரகம் பண்ணி பார்த்ததில்லன்னு சொன்னோம். இதுக்குள்ள நடுவுல வந்து அந்த முனீஸ்வரன் கோயிலை மேனேஜ் பண்ற பெரியவங்க வந்து அங்க ஒரு கோயில அவருக்கு பெருசா கட்டினா நல்லா இருக்கும்னு விரும்பினாங்க. அப்ப அந்த கோயிலை கட்டி கொடுக்க சொல்லி எங்களை அணுகுனாங்க. அப்ப வந்து நாங்க எங்களுடைய பிரச்சனையை சொன்னோம். ஏற்கனவே சின்ன பெருமாள் கோயில்ல ராமானுஜர் சிலை வச்சு கோயில் கட்ட முயற்சி பண்ணோம், அது நடக்கல. அதனால இங்க ராமானுஜர் வித் முனீஸ்வரன் கட்டினா நல்லா இருக்கும் அப்படின்னு எங்க ஆலோசனையை சொன்னோம். அப்ப வந்து இந்த எங்களுக்கு வந்து ஆலோசனை சொல்ற அந்த எங்களோட வீட்டு பெரியவங்க கௌசல்யா அம்மாள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, பெருமாள் சிலையும் வச்சா நல்லா இருக்கும். இப்ப உள்ள அந்த குலதெய்வத்தை கும்பிடுற எல்லாருக்குமே உள்ள ஒரு பிரச்சனைன்னா மேஜர் ஹெல்த் இஷ்யூ. அதனால தன்வந்திரி பெருமாள், அது கூட ராமானுஜர், அது கூட முனீஸ்வரர் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு ஆலோசனை சொன்னாங்க. அப்ப தன்வந்திரி பெருமாளுக்கு வந்து கருடன் ஆஞ்சநேயர் வச்சா நல்லா இருக்கும்னு முடிவாச்சு. அது மாதிரி ராமானுஜருக்கு துவாரபாலகரா வந்து கூரத்தாழ்வான் முதலியாண்டான் வைக்கலான்னு முடிவாச்சு. அது கூட முனீஸ்வரன் கூட வந்து முருகரும் பிள்ளையாரும் வச்சா சிறப்பா இருக்கும்னு முடிவெடுத்தோம். இந்த பிளான்ல கோயில் கட்டலான்னு முடிவு எடுக்கிறப்ப ஊர்க்காரங்க கிட்ட எங்க ப்ரொபோசல சொன்னோம். அப்போ வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கோயில் கட்டணும்னு முடிவு எடுத்தோம்னா இதை வந்து முனீஸ்வரன் கிட்ட உத்தரவு இல்லாம நம்ம இஷ்டத்துக்கு கட்ட முடியாது. ஏன்னா கோயில் குலதெய்வம் அங்க வாழ்ந்துட்டு இருக்கிறவரு, அவரோட உத்தரவு இருந்தாதான் இதை நம்ம செய்ய முடியும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, முனீஸ்வரன் கிட்டயே உத்தரவு கேட்டு இங்க கோயில் கட்டலாமா வேணாமான்னு முடிவு எடுக்கலாம்னு யோசிச்சோம். அப்ப அதுக்கான தேதி குறிச்சோம். ஊராரெல்லாம் கூடி முனீஸ்வரன் கிட்ட உத்தரவு கேட்க ஆரம்பிச்சாங்க. அப்ப ஆச்சரியப்படும் விதமா முனீஸ்வரன் வந்து உத்தரவு கொடுத்தாரு. அதாவது முனீஸ்வரனோட தன்வந்திரி பெருமாள், அது கூட அனுமர், கருடன், அதுக்கு பக்கத்துல ராமானுஜர், அவருக்கு துவாரபாலகர் கூரத்தாழ்வான் முதலியாண்டான், அது கூட முனீஸ்வரர், அவருக்கு பக்கத்துல பிள்ளையார் முருகர், இத்தனை பரிவாரங்களோட கோயில் பெருசா கட்டுறதுக்கு முனீஸ்வரன் உத்தரவு கொடுத்தாரு. அது எங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுத்தது. அந்த கோயிலை கட்டி முடிக்கிற முழு செலவையும் கௌசல்யா குடும்பத்தினர் ஏத்துக்கிட்டாங்க. கோயில் கட்டுமான பணியெல்லாம் திருமதி கௌசல்யா புருஷோத்தமன் தான் ஏத்துக்கிட்டாங்க. அடிக்கடி கோயிலுக்கு போய் பார்த்து கோயில் கட்டுவதற்கான ஆலோசனை எல்லாத்தையும் அவங்க தான் சொன்னாங்க. ஊர் பெரியவங்க குவாகத்தார் வகையறாக்கள் வந்து அவங்களுடைய சப்போர்ட் வந்து இதுல ரொம்ப முக்கியமானது. அங்க முனீஸ்வரனை அவங்க இப்ப தற்சமயம் கடவுளை வணங்கிட்டு இருக்கவங்க, அவங்க இல்லைன்னா முனீஸ்வரன் எங்களுக்கு திரும்ப கிடைச்சிருக்க மாட்டாரு. அவங்க வந்து ரொம்ப சிறப்பா அந்த கோயில் வேலையை கவனிச்சுக்கிட்டாங்க. கோயில் வேலை வந்து ஜனவரி மாதம் 2025 தொடங்குச்சு.
கோயில் வேலை வந்து கட கட கடன்னு நடந்துச்சு. அதாவது ஒரு கடவுள் அனுகிரகம் இருந்தாதாங்க ஒரு கோயிலையே வந்து அந்த வேலை நடக்கிறத வச்சு நீங்க கண்டுபிடிச்சிடலாம். அது மாதிரி பாத்தீங்கன்னா கோயில் சிலையெல்லாம் வந்து ஆர்டர் பண்ற ஸ்டேஜ்ல வந்து திருமதி கௌசல்யா புருஷோத்தம அவங்களே போய் சிலைக்கான ஆர்டர் எல்லாம் கொடுத்துட்டு வந்தாங்க. இவ்வளோ பெரிய கோயிலை வந்து கட்டி முடிக்கிறது வந்து சாதாரண மனுஷங்க நம்மளாலலாம் இதை வந்து கட்டி முடிக்க சாத்தியமே இல்லை. இதுக்கு எல்லாத்துக்கும் மேல சின்ன சீனிவாச பெருமாள் அருள் பிளஸ் முனீஸ்வரன் அருள் இருந்தாதான் சாத்தியமாகும். ஈவன் வந்து இந்த கோயிலை கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கௌசல்யா அம்மாள் வந்து சின்ன சீனிவாச பெருமாளை வழிபட்டு அவர்கிட்ட வேண்டிக்கிட்டு தான் இந்த வேலையை ஆரம்பிச்சோம். இப்ப இந்த கோயில் வேலை வேகமா நடக்குது. இதுக்கான கும்பாபிஷேக தேதியும் நம்ம அறிவிச்சாகணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 7/6/2025, அதாவது 7 ஜூன் மாசம் 2025 கும்பாபிஷேகம் நடக்குது. அன்னைக்கு வந்து கணபதி ஹோமம், வாஸ்து சாந்தி மற்றும் கோமாதா பூஜை நடக்கும். இதோட நேரம் வந்து காலை 5ல இருந்து 7 மணி வரை நடக்கும். அதே நேரத்துல 7/6/2025 அன்னைக்கு வந்து கலச ஸ்தாபனம் மற்றும் யாக ஹோமம் பூர்ணாகதி நடக்குது. இதுக்கு அப்புறம் மறுநாள் 8 ஜூன் மாசம் 8/6/2025 இரண்டாம் கால ஹோமம் மற்றும் பூர்ணாகதி நடக்குது. இதோட நேரம் வந்து காலை 7:30 மணி. 8/6/2025 அந்த டைம் 7:30 மணிக்கு மேல கும்பாபிஷேகம் நடக்குது. இந்த வீடியோவுக்கு நீங்க இது வரைக்கும் கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. இதை பார்க்குற ஒவ்வொருவரும் இதையே ஒரு கும்பாபிஷேக பத்திரிக்கையா நினைச்சு, உங்களை இந்த இதையே ஒரு அழைப்பா நினைச்சு எல்லாரும் கலந்துக்கணும்னு அன்போட கேட்டுக்கிறேன். இது வந்தீங்கன்னா உங்களுக்கு முனீஸ்வரனோட அருளும் பூர்ணமா கிடைக்கும். இது வந்து ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த நிகழ்வு. எல்லாரும் ஆதரவு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பல்வேறு திருப்பங்களை நீங்க எதிர்பார்க்கலாம். நீங்க நினைச்ச வாழ்க்கையை இதுக்கு மேல வாழலாம். அதுக்கான ஆசீர்வாதத்தை முனீஸ்வரன் கொடுப்பாருன்னு வணங்கிக்கிட்டு இதோட இந்த பகுதியை நிறைவு செய்யறோம். நீ உங்களோட ஆதரவுக்கு மறுபடி நன்றி.